Bramhasmi யுடன் இணைந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம் மார்கழி மாதத்தோட பெருமைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே காலையில் நம்ம விளக்கு ஏற்றுறதுலேருந்து கோலம் போடுறதுலேருந்து மங்கள விஷயங்கள் எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அந்த மாதிரி மார்கழி மாதத்தில் ஒரு ஒரு விசேஷங்களும் ஒரு ஒரு பூஜையும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான பூஜைகளாக நமக்கு வருது. அதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வரப்போகிற அனுமன் ஜெயந்தி. மார்கழி மாதம் ஏகாதசி போச்சு, வைகுண்ட ஏகாதசி, அதனால் சிறப்பாக எல்லாருமே கொண்டாடணும். அதுக்கடுத்தது இப்போ வர்றது வந்து மார்கழி மாதத்தில் வர முக்கியமான ஒரு பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கேரளாலெல்லாம் ரொம்ப பிரசித்தியாக கொண்டாடுவாங்க. வடநாட்டிலலாம் இதை வேறு விதமாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதத்தில் கொண்டாட மாட்டாங்க. வைகாசி மாதம் வருது இல்லையா, அந்த மாதத்தில் தான் அவங்க வந்து அங்கே இந்த அனுமன் ஜெயந்தியை வந்து கொண்டாடுவாங்க. இப்போ ராம ஜென்ம பூமி கோயில் கட்டியிருக்காங்க, இதெல்லாம் சேர்ந்து இந்த விசேஷம்லாம் வருது இல்லையா, ரொம்ப வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அனுமன் ஜெயந்தின்னே இதை நம்ம வந்து சொல்லலாம். இந்த அனுமன் ஜெயந்தியை எப்படி நம்ம கொண்டாடுறது? மாதம் மாதம் வர்ற அமாவாசையில் நம்ம அனுமன் வந்து நம்ம கும்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ மார்கழி மாதத்தில் வர்ற அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. இது மார்கழி மாதம் அமாவாசை ப்ளஸ் மூல நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து வர்றது தான் நம்ம அனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம். ஹனுமன் வந்து அவருடைய பலம் வந்து அவருக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இப்போ அவரை வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நன்மையும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல வந்து புத்தி கூர்மை இருந்தாலே அதை வச்சு நம்ம எல்லா விஷயத்தையுமே நம்ம நன்மை அடையலாம். அந்த மாதிரி அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் ஹனுமனுக்கு வந்து வடமாலை சாத்தலாம், வெண்ணெய் காப்பு பண்ணலாம். வெண்ணெய் காப்பு பண்ணுற கோயில்களுக்கு வந்து நீங்கள் வெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், வெத்தலை மாலை சாத்தலாம். இது எல்லாமே அனுமனுக்கு நம்ம வழக்கமாக செஞ்சுட்டு வர்றது தான். ஒரு ஒரு அமாவாசை இல்லை ஒரு அனுமனுக்கு உகந்த நாட்களில் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு வருவோம். அந்த மாதிரி இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த ஆரஞ்சு கலரில் ஒரு திருஷ்ணம் வைப்போம் தெரியுங்களா, அதை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு கோயிலில் வாங்கி கொடுங்க. அது வந்து வர பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த திருஷ்ணம்ன்றது வந்து ஒரு பெரிய மகா சக்தி வாய்ந்த ஒரு இது. ஹனுமன் ஏன் அந்த திருஷ்ணம் வந்து ஹனுமனுக்கு ஃபுல்லாக போடுறாங்க அப்படின்னு சொன்னால், சீதாதேவி வச்சுருந்தாங்களாம் நெத்தியில் அதை. அப்போ ஹனுமன் போய் வந்து அவர் கேட்டிருக்காங்க, இது என்னதுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சொன்னாங்க, ராமருக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது இவ்வளோண்டு சின்னதாக வைக்கும்போதே வந்து இவ்வளோ சக்தி உங்களுக்கு இருக்குது ஹனுமன் ராமர்கிட்ட இருந்து உங்களுக்கு. அதனால் அதை வச்சு என்ன பண்ண, ராம பக்தர் இல்லையா அவர். நம்ம பக்திக்கு உதாரணமாக வந்து ஆஞ்சநேயரை நம்ம சொல்லலாம். ஏன்னா ராமருடைய ரொம்ப அதி தீவிரமான பக்தர் அவர்.
அவருடைய பக்திக்கு வந்து அளவே கிடையாது. அதனால தான் எந்த சாமியை பார்த்தீங்கன்னாலும் இப்படி யாருன்னா வணங்குற மாதிரி இருக்காங்களா? ஹனுமன் மட்டும்தான் இப்படி வணங்குவார். நம்ம சேவிக்க வர்ற மக்களையே வந்து அவர் வணங்குவார். ஏன்? நம்ம அவங்க மனசுலலாம் வந்து அந்த ராமர் இருப்பார். ஏன்னா அந்த ராமரை நினைச்சாதான் நம்ம ஆஞ்சநேயரே போய் பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி நம்ம ராமஜெயம் எழுதுவோம், ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம். இந்த மாதிரி நிறைய ராமரை பற்றி நம்ம நினைக்க நினைக்க நம்ம மனசுக்குள்ளே ராமர் இருக்கார் இல்லையா? ராமர் யார் யார் மனசுக்குள்ளெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் வந்து வணங்குவார். அதனால தான் எந்த கடவுளுமே வந்து வணங்குற சுரூபமாக இருக்க மாட்டாங்க. ஆஞ்சநேயர் மட்டும்தான் இந்த வணக்கம் சொல்கிற ஒரு இதை வந்து ஸ்டாச்சு வந்து இருக்கும். அவரோட இதே வந்து இப்படி வணக்கம் சொல்கிறது தான். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஜனவரி மாதம் இந்த அனுமன் ஜெயந்தி 11, 12 2 நாள் வருது. அமாவாசை வந்து சாயந்தரம் ஆரம்பிக்கிறதுனால மறுநாளும் அமாவாசை இருக்குது. அதனால் இப்போ ஒரு கூடுதல் சந்தோஷம் என்னென்னா 2 நாளும் நம்ம வந்து இந்த அனுமன் ஜெயந்தியை கொண்டாடலாம். இந்த அனுமன் ஜெயந்தியை நீங்கள் கொண்டாடி ரொம்ப ஊர் ஃபுல்லாக நம்ம வந்து இந்த அனுமன் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஸோ அவருடைய பலம் வந்து நமக்கும் வரணும், நமக்கும் அந்த தைரியம் வரணும், நமக்கும் அந்த புகழ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே இந்த அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுங்க. கொண்டாடி அவர் எப்படி ஒரு தைரியமாக பலசாலியாக ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு பராக்கிரமத்தோடு இருப்பார் இல்லையா, ஒரு கம்பீரம், இது எல்லாமே வரும் ஆஞ்சநேயரை நம்ம கும்பிடும்போது. இது இல்லாமல் நவ கிரகங்களில் நம்ம பயப்படுறது யார்? சனீஸ்வர பகவானுக்கு தான் ரொம்ப பயப்படுவோம். இப்போ தான் சனி பயிற்சி நடந்திருக்கு இல்லையா? அஷ்டமத்து சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆஞ்சநேயருடைய பாதத்தை பிடிச்சிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் சனீஸ்வர பகவான் வந்து நம்ம கிட்டேயே வரமாட்டார். ஐயோ இவர் ஆஞ்சநேயரோட பக்தர் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூட வரமாட்டார். அதனால் சனீஸ்வரனுக்கும் நவ கிரகங்களுக்கும் இவரை வணங்கும்போது அந்த தோஷங்கள்லாம் நீங்கி நல்லபடியாக நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சாத்தியமாகும். இந்த அனுமன் ஜெயந்தியை நல்லா கொண்டாடுங்க. வீட்டில் வந்து பூஜை பண்ணுறவங்களும் சரி, கோயிலுக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் வந்து அனுமன் சாலிசா போட்டு கேளுங்க. சுந்தரகாண்டம் படிங்க. சுந்தரகாண்டம் வந்து ராமாயணத்திலேயே வந்து ஒரு மிகச்சிறந்த காண்டம் வந்து சுந்தரகாண்டம். அதை நீங்கள் டெய்லி பாராயணம் இந்த அனுமன் ஜெயந்தியிலேருந்து அதை ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு அமாவாசைக்கும் இல்லை செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கும் உகந்த நாள் தான். அஞ்சனாதேவிக்கும் வானர தலைவர் கேசரி அவங்க 2 பேருக்கும் புத்திரனாக வந்துறவர் தான் இவர் தான் ஹனுமன். இவர் வந்து இவங்களுக்கு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? இவங்களோட குலதெய்வம் யாருன்னா நம்ம பஞ்சபூதங்களில் இருக்கிற வாயு பகவான். வாயு பகவான் தான் இவருக்கு வந்து வழிகாட்டியாகவும் ஒரு தந்தை ஸ்தானத்திலேருந்து அவருக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்து எல்லாம் பண்ணதுனால, குருவாகவும் இருந்து எல்லாம் பண்ணதுனால தான் இவர் வந்து வாயு புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இந்த ஹனுமன் கிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. அந்த சக்தியை அவரை வணங்குறதன் மூலமாக நம்மளுக்கும் கிடைக்கும். நல்லபடியாக இந்த அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுங்க.